2024ஆம் ஆண்டு மூன்றாவது முறையாக மேட்டூர் காவேரி அணை நிரம்பி இருக்கின்றது. இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்தில் 120 அடியை தாண்டி உபரிநீராக 3000 கனஅடி வெளியே போயிருக்கு. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் துறையினுடைய அதிகாரியிடமும் உடனடியாக உபரிநீர் திட்டம் கோனூர் கிராமத்தில் இருக்கின்ற திப்பம்பட்டியில் நீரேற்று முறையில் இருக்கின்றத பம்ப் பண்ணுங்க உடனடியாக. அதில் சந்ததானம்பட்டி ஏரி, குன்றி பொட்டனேரி, காளிப்பட்டி, இங்கிருந்து தொடர்ந்து சங்ககிரி ஏரியெல்லாம் ஏற்கனவே ரொம்பி பாதி ஏரியா இருக்குது. இப்போ இந்த உபரிநீர் வந்து கீழே போகாம நீங்க ஏரி திறந்து விடுங்கன்னு சொல்லி சொன்னோம். சார் கட்டாயம் உடனே நைட்டு காலையில தண்ணி திறந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டாவது பெரிய அணை. எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் தலைவர் அன்புமணி அவர்களும் பலமுறை சொல்லியிருக்காங்க, தண்ணியை வீணாக்காதீங்க, இது மிகப்பெரிய பொக்கிஷம், பெரிய சொத்து, உபரி நீர் வெளியே அனுப்பாம சரபங்கா மூலியமா அங்கங்க அங்க நீரேற்று முறையில் அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. எந்த திட்டமும் இல்லை. கொள்ளிட வரையும் அனுப்பலாம், அதை அனுப்பலாம். பாருங்க, வெறும் பச்சையா இருக்குது, 2 கிலோமீட்டருக்கு இந்த தண்ணி தான் குடிக்க போறாங்க. இதுக்கு நீர்வளத்துறை ஆதாரியும் அமைச்சரும் அதனுடைய துறை சார்ந்த அதிகாரிகளும் செவிசாய்க்கல. சுற்றுச்சூழல் அமைச்சர், சேர்மேன், மெம்பர் செக்ரட்டரி அதை பத்தி கண்டுக்கல. இப்ப அதிகமா நோய் வர்றது தண்ணியில. அந்த தண்ணி பூரா பூரா பச்சையா பாய்ச்சி படைஞ்சிருக்குது, அழுக்கு படைஞ்சிருக்குது, கழிவு நீர் படைஞ்சப்பட்டு இருக்குது, கெமிக்கல் கலந்து. ஒரு இந்தியாவில பெரிய அணை 20 மாவட்டத்துக்கு குடிநீருக்கு அனுப்புறது. இந்த அணையில பச்சையா இருக்குது, சிகப்பா இருக்குது, நீல கலரா இருக்குது. ஆக இதை பலமுறை சொல்லியும் அரசாங்கம் செவிசாக்கவில்லை. இது முக்கியமான மக்களுக்கு நோய் பரவுது, கால்ரா, வாந்தி, வயிற்று போக்கு நடக்குது. இப்ப எனக்கே பாருங்க, தண்ணியை குடிச்சு தொண்டை நெஞ்சு சளி பிடிச்சிக்கிச்சு. குறை சொல்றது நோக்கல் அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது. இதுக்கு உடனடியாக என்போர்ஸ்மெண்ட் சுற்றுச்சூழலுடைய டெக்னிக்கல் டீம் அனுப்பி இந்த பச்சை என்ன காரணம், கெமிக்கல் தண்ணியில கலக்காம இதை அப்புறப்படுத்துறது என்ன வழி, இதை ஒரு ஆய்வு அறிக்கை அளித்து லேப் டெஸ்டிங் கொடுத்து இதை உடனடியாக அகற்றணும். பணம் உங்ககிட்ட தான் இருக்குது, அதிகாரி உங்ககிட்ட இருக்காங்க, நாங்கள் மேற்பார்வையாளர், இந்த தொகுதியில மேற்பார்வையாளர் வரலாம். இதை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், சுற்றுச்சூழல் சூழ்நிலையுடைய சுகாதாரத்துறையினுடைய சேர்மேன், நம்மளுடைய நீர்வளத்துறை ஆதார அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் 3 துறையும் சேர்ந்து இந்த தூய்மையை மக்களுக்கு உறுதிப்படுத்தி நல்ல தண்ணி அனுப்பணும். எனக்கு ஆதங்கம் என்னடா, என் ஊர்ல பெரிய அணை 120 அடி 93.47 டிஎம்சி தண்ணி. இந்த தண்ணி ஆச்சு இன்னும் ஒரு 2 மணி நேரத்துல 3000 கனஅடி வெளியே போகுது. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. வராங்க, டீ சாப்பிட்றாங்க, போயிடுறாங்க. என்ன காரணம் என்பதை தெரியப்படுத்தணும். மத்திய சுற்றுச்சூழலும் மாநில சுற்றுச்சூழல் எங்கள் மருத்துவர் ஐயா போய் பாருப்பா, தண்ணி நம்புது, அந்த தண்ணியை நீங்க உபர்நீர் திட்டத்துல ஏற்றி ஏறிக்கிறப்பப்பா போப்பா அதிகாரிகளை பாருப்பான்னு சொல்லி அண்ணன் அன்புமணி அவர்களும் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் போய் பாரு, கலெக்டர் போய் பாரு, தண்ணி வீணா போகும்போது அந்த உபர்நீர் திட்டத்துல திப்பமுடியில பம்ப் பண்ண சொல்லு, இந்த ஏரிக்கெல்லாம் ரப்ப சொல்லு, விவசாய மக்கள் பிழைப்பாங்கன்னு சொல்லி காலையில 6 மணிக்கு போன் பண்றாங்க. நான் ஒடியாந்து எல்லாம் பார்த்து பூ தூவி அந்த மூன்றாவது முறையா ரம்பன அந்த தண்ணியை வரவேற்று மலர் தூவி. எனக்கு ஆதங்கம், இந்த ஊர்ல பிறந்தவங்கிறதுனால, இந்த மக்கள் பிரதிநிதினால. ஆகவே குறை சொல்லுவது என்னோட நோக்கம் இல்லை. அண்ணன் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், நீங்களும் வந்து இந்த மாவட்டத்துக்கு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பு அமைச்சராக போட்டாங்க. நீங்க இதை வந்து தண்ணி பார்க்கணும். அதே மாதிரி தர்மல்ல பராமரிப்பு சரியில்லாதனால 100 கோடி ஆப்பர், மூணாவது ஆப்பர் பிச்சுட்டு விழுந்து 2 பேர் உயிரிழப்பு, 5 பேர் வந்து தீவிர சிகிச்சை, அவங்களுக்கு நிவாரணம். அது இல்லாம 110 கோடி அரசாங்கம் டிஎன்இபிக்கு இழப்பு. ஆக ஏற்கனவே 6,80,000 கோடி தமிழ்நாடு அரசு கடல்ல தத்தளிக்குது. கேள்வி கேட்கறது ஈஸி, ஒரு நாட்டையும் அரசாங்கத்தையும் நடத்துறது கஷ்டம். எதிர்கட்சி பேசுறாங்க, அவங்களுடைய கடமை அது. எனக்கு வந்து அரசாங்கத்தை குறை சொல்லிட்டோம், மற்றது எனக்கு வேலை நடக்கணும், சுகாதாரமான மருத்துவம், சுகாதாரம் தண்ணி. பாரு, வீணா அரசு பணம் வீணா தருமல்ல 110 கோடி 5000 லிட்டர் ஆத்துல போகுது. தொலைக்காட்சி நண்பர்களை எழுதுங்க இதை. அபாய கட்டத்தில் மேட்டூர் அணை இருக்குது. சேலம் மாவட்டத்தில் கழிவுநீர் மேட்டூர்ல கலக்குது. வேர்க்கல் புதூர், பிஎன்பட்டி, மேட்டூர் நகராட்சி அத்தனை கழிவும் கலக்குது. இதை குடிச்சு தான் நோய் வருது. ஆக எப்படி மக்கள் வாழ்றது? பக்கத்துல சுத்தியும் கெமிக்கல் கம்பெனி JSW Chemplast. ஆக இந்த மேட்டூர்ல முக்கால்வாசி மக்கள் இடம்பெயர்றாங்க, வாழ்றது தகுதி இல்லாதவங்க. ஆகவே இந்த பாதுகாப்பையும் இதனுடைய காவேரி தண்ணியும் இது ஒரு தனி அதிகாரி போட்டு இதை சீர் செய்ய வேண்டும். அப்படின்லாம் மக்கள் அச்சத்தில் இருக்கின்றார்கள், அவல நிலையில் இருக்கின்றார்கள். இது யார் காப்பாற்றுவதுன்னு கேள்விக்குறியா இருக்கின்றார்.